எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து சப்பாத்திக்கும் சாதத்துக்கும் முள்ளங்கி குருமா வைக்க போகிறேன். அதுக்கு என்னென்ன வேணும்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. குருமாவுக்கு ரொம்ப எண்ணெய் வேண்டாம். ஒரு பாதி பட்டை, அரை ஸ்பூன் சோம்பு போட்டுருங்க. பொரிஞ்ச உடனே வெங்காயம், தக்காளி, ஒரே ஒரு பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. நான் முழுசாகவே போட்ட பச்சை மிளகாய் கீரைலாம் இல்லை, அப்படியே வதக்கிடுங்க. ரெண்டுத்தையும் ஒன்றா வதக்கிடுங்க. அதுக்கப்புறம் வந்து நல்லா வதங்கினோடனே முள்ளங்கியை ரவுண்ட் ரவுண்டாக வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லாயிருக்கும். காய் எப்போவுமே நம்ம வந்து ரொம்ப பொடியாக கட் பண்ணக்கூடாது. குழம்புக்கெலாம் கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணணும். நல்லா நம்ம மென்று சாப்பிட்ணும் காயெல்லாம், அப்போ தான் ரொம்ப நல்லது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. வேறு எந்த மசாலாவும் சேர்க்க வேணாங்க, சூப்பராக இருக்கும். இது மாதிரி நம்ம சாப்பிட்டோம்னா ஒரு ஏஜுக்கு மேலே நம்மளால் மசாலாலாம் சாப்பிட முடியலங்க. அதனால் மசாலா கம்மியாக போட்டு குருமா வைக்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டாச்சு. முள்ளங்கி வந்து நல்லா வதங்கினாங்க. அதுக்கப்புறம் முருங்கைக்காய் சேர்த்துக்கோங்க. ஒரு முருங்கைக்காய் சேர்த்து வைங்க, வாசனை சூப்பராக இருக்கும். மஞ்சத்தூள் கால் ஸ்பூன் போட்டாச்சு. இப்போ அது வதங்கிறதுக்குள்ளே தேங்காய் அரைச்சிக்கலாம். அரை ஸ்பூன் சோம்பு, மீதி இருக்கிற சோம்பும் பட்டையும் போட்டு பாதி பட்டை, அரை ஸ்பூன் சோம்பு, தேங்காய் வந்து ஒரு நாலு பீஸ் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா நைஸாக தண்ணி ஊற்றி அரைச்சி வச்சுருங்க. முருங்கைக்காலாம் வதக்க வேணாம், ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுன்னா வதக்க வேணாம். இதே வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாள் ஆச்சுன்னா வதக்கிட்டு வைங்க, அப்போ தான் வேகும். அதுக்கப்புறம் வந்து ஒரு நாலு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. எங்களுக்கு வந்து நாங்கள் குருமா தண்ணியாக தான் சாப்பிடுவோம், அதனால் நிறைய தண்ணி ஊற்றிட்டேன். நீங்கள் வந்து அளவு பார்த்து ஊற்றிக்கோங்க. காரம் வந்து இந்த குழம்புக்கு இந்த காரம் ரொம்ப கரெக்டாக இருக்கும். இது எங்கள் வீட்டு மிளகாத்தூள். நீங்கள் மிளகாத்தூள் எப்படி இருக்குது பார்த்துட்டு காரம் போட்டுக்கோங்க. இப்போ நைஸாக அரைச்ச தேங்காய், காயெல்லாம் வெந்துருச்சு. நைஸாக அரைச்ச தேங்காய் ஊற்றிக்கோங்க. தேவையான அளவு நல்லா தண்ணியை மிக்சி ஜார் கழுவி வேஸ்ட் பண்ண வேணாம், அதிலே ஊற்றிடுங்க. நல்லா வந்து அப்படியே திறந்தே கொதிக்கட்டும். ஏன்னா தேங்காய் ஊற்றுந்து ரொம்ப கொதிக்க வேணாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும். கொத்தமல்லி கருவேப்பிலை எப்போவுமே சிஸ்டர்ஸ் கிச்சனில் இருக்காது, எப்பயாவது ஒரு தடவை தான் இருக்கும். ஏன்னா நாங்கள் மாடி மேலே இருக்கிறதால என்னால் இறங்கி ஏற முடியல. அதனால் கொத்தமல்லி கருவேப்பிலை மேக்ஸிமம் இருக்காது. சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.